Hello friends, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோல நாம வெயிட் லாஸ்க்கான ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேச போறோம். அது என்னன்னா, நிறைய பேருக்கு எடை குறைக்காம இருக்கும். அதாவது அவங்க ரொம்ப கம்மியா சாப்பிடுவாங்க, நிறைய வந்து நடப்பாங்க, நிறைய எக்ஸசைஸ் பண்ணுவாங்க, ஜிம் போவாங்க, ஆனா எடை மட்டும் குறையவே குறையாது. இது ஏன் அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். இந்த சீக்ரெட்டான ஒரு வில்லன் நம்ம எல்லாருக்குள்ளயும் இருக்காங்க. அந்த சீக்ரெட் வில்லனால தான் நம்மளால எடை குறைக்க முடியாம போகுது. அது என்ன அப்படின்றத பத்தி இன்னைக்கு வீடியோல நம்ம பேசலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த சீக்ரெட்டான வில்லன் யாரு அப்படின்னு நீங்க எல்லாம் யோசிச்சுட்டு இருப்பீங்க. நிறைய பேர் கெஸ் பண்ணிருப்பீங்க. அது யாரு அப்படின்னா நம்மளோட ஸ்ட்ரெஸ் தாங்க. ஆமாங்க, இது வந்து என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்தும் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் கூட நம்ம போட்டிருந்த வெயிட் லாஸ் ஸ்டோரிஸ்ல இருந்தும் நான் சொல்றேன். இந்த ஸ்ட்ரெஸ் அப்படின்ற ஒரு ரீசன் இருக்கிற வரைக்கும் நம்மளால எடையை குறைக்கவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப முக்கியமான ஒரு வில்லன். ஏன் அப்படின்னு நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஸ்ட்ரெஸ் ஆன ஒரு சுச்சுவேஷன்ல சிம்பிளா எடுத்துப்போமே, உங்க வீட்டுல நீங்க உங்க ஹஸ்பண்டோட சண்டை போட்டீங்களோ இல்ல மாமியாரோ ஏதோ ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சண்டை போட்ட அன்னைக்கு நீங்க நோட்டீஸ் பண்ணீங்கன்னா நிறைய அழுதுருப்பீங்க, ஆனா நிறைய சாப்பிடணும்னு தோணி இருக்கும். ஸோ இந்த ஸ்ட்ரெஸ் அப்படின்றது என்ன ஆகுதுன்னா, எப்படி இதை ஓவர் கம் பண்றது அப்படின்னு தெரியாம நிறைய பேர் ஸ்ட்ரெஸ் ஈட்டிங் அப்படின்ற ஒரு ஹேபிட்குள்ள போயிடுவாங்க. அப்ப என்ன பண்ணுவோம்னா, நம்ம நிறைய சாப்பிட்டா நம்மளோட ப்ராப்ளம் சால்வ் ஆன மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு பிரச்சனையா இருக்கும்போது ஒரு பிரியாணி வாங்கி சாப்பிட்டேன், எனக்கு பிரச்சனை தீர்ந்துருச்சு, பிரியாணி is my solution அப்படின்லாம் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நிறைய ஃபேஸ்புக்ல மிம்மிஸ் எல்லாம் பார்த்திருப்போம். ஸோ இதுதான் நடந்துட்டு இருக்கு. நம்மளுக்குள்ள இருக்கிற ஸ்ட்ரெஸ் வந்து நம்மள நிறைய சாப்பிட வைக்குதுங்க. ஸோ இதை எப்படி நம்ம ஓவர் கம் பண்ணலாம், எப்படி இந்த ஸ்ட்ரெஸ் இல்லாம நம்மளை பாத்துக்க முடியும்னு நான் நிறைய பெப்டாக்லாம் தரப்போறதுல, பட் என்னோட லைஃப்ல நான் ஃபாலோ பண்ண சில சிம்பிளான டெக்னிக்ஸை உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். அதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ நம்ம எல்லாருமே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது முதல்ல என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்நாக்ஸை ரீச் அவுட் பண்ண ட்ரை பண்ணுவோம். ஏன்னா நமக்கு வந்து உடனே ஏதாவது சர்க்கரையா, இனிப்பா, காரமாக சாப்பிடணும்னு தோணும். அப்போ நம்மளோட ஃபர்ஸ்ட் ஆப்ஷனாக இருக்கிறது இந்த ஸ்நாக்கிங் ஹேபிட் தான். ஸோ அந்த சமயத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்கள் வீட்டில் லஞ்சோ இல்லை டின்னரோ ரெடியாக இருந்தால் தயவு செஞ்சு அதை சீக்கிரம் சாப்பிட்ருங்க. அட்லீஸ்ட் நம்ம சாப்பிட்டுட்டோம்னா நம்ம வயிறு ஃபில் ஆகிடும். அதுக்கப்புறம் நமக்கு ஸ்நாக் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஹேபிட் குறைஞ்சிரும். ஸோ இந்த ஸ்நாக்கிங்கை அவாய்ட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு பதிலாக ஹோல்சமான ஃபுட்டோ இல்லை நட்ஸோ இல்லை வெறும் சுடுதண்ணி வச்சு குடித்தா கூட உங்களோட ஸ்ட்ரெஸ் குறையிறதை நீங்களே பார்க்கலாம். ஸோ அதுதான் ஃபஸ்ட்டு டிப். சோஷியல் மீடியாவை போய் பார்க்குறதுங்க. ஸோ நம்மளை சுற்றி என்ன நடக்குது அப்படின்றத நம்ம ஃபேஸ்புக்கோ இல்லை இன்ஸ்டாகிராம்லேயோ போய் பார்க்கும்போது நம்மளை தவிர இந்த உலகத்தில் எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்ற ஒரு தாட் வந்துடும். ஸோ அந்த மாதிரி சமயத்தில் ஃபேஸ்புக்கோ இல்லை இன்ஸ்டாகிராமோ பார்க்காதீங்க. ஜென்ரலாகவே இந்த ரெண்டு மீடியாவும் பார்க்காம இருக்கிறது நமக்கு ரொம்பவே நல்லது. ஏன்னா நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்னா, நமக்கு நிறைய சமயம் என்ன பார்ப்போம்னா, யாரோ எங்கேயோ எங்கேயோ வெளியில போயிருப்பாங்க, இல்லை ஒரு கார் வாங்கியிருப்பாங்க, இல்லை ஒரு வீடு வாங்கியிருப்பாங்க. அதை பார்க்கும்போது ஆஹா நம்ம லைஃப் இவ்வளோ மோசமாக இருக்கேன்னு தோணும். பட் அவங்க லைஃப்ல நடக்கிற வேற பிரச்சனைகளை பற்றி நமக்கு தெரிய வாய்ப்பே இல்லைங்க. இதே நம்ம வந்து ஃபேஸ்புக்லாம் இல்லாத சமயத்தில் நம்ம பக்கத்து வீட்டில் இருப்பாங்க, எதிர் வீட்டில் இருப்பாங்க. அவங்க ஒரு புது விஷயம் செய்யும்போது அவங்களோட நல்லது மட்டும் நமக்கு தெரியாது, அவங்க வீட்டில் இருக்கிற ப்ராப்ளமும் நமக்கு தெரியும். அப்போ நம்ம அதை பற்றி பெருசாக யோசிக்க மாட்டோம். பட் இந்த ஃபேஸ்புக்கும் இன்ஸ்டாகிராமும் வந்ததுலேருந்து ஊரில் யாரோ எங்கேயோ ஏதோ பண்ணிட்டு இருப்பாங்க. அதை பார்க்கும்போது நமக்கு தேவையில்லாமல் ஸ்ட்ரெஸ் ஆகும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி சமயத்தில் இந்த மீடியாக்குள்ளே போகாமல் பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்து லாஸ்ட் டிப்பு, இது நான் என்னோட போன வீடியோலேயே சொல்லியிருந்தேன். ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தால் எழுந்து நடக்க ஆரம்பிச்சிருங்க, ஒரே இடத்துல உட்காராதீங்க. வாக்கிங் போங்க, இல்லை எக்ஸசைஸ் பண்ணுங்க, யோகா பண்ணுங்க, எந்திரிச்சு வெளியில காத்தாட வெளியில போங்க, ஒரு ஷாப்பிங் போங்க. இது எல்லாமே உங்களை கொஞ்சம் கூல் டவுன் ஆக்கிடும். ஸோ முக்கியமான டிப் அதுதான், வெளிக்காத்து வாங்க ட்ரை பண்ணுங்க, அது உங்களை ரொம்பவே சாந்தமாக்கிடும். ஸோ இந்த 3 டிப்பும் ஃபாலோ பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்ட்ரெஸ்ஸால் இருக்கிற ஓவர் ஈட்டிங்கை நீங்கள் கட்டுப்படுத்தலாம். ஸ்ட்ரெஸ் இருக்க இருக்க முக்கியமான விஷயம், நீங்கள் நிறைய சாப்பிட்றது மட்டும் இல்லை, உங்களோட மெட்டபாலிசம் ரேட் கம்மியாகும் போது உங்களுக்கு சரியாக செரிக்காது, சரியாக வந்து நீங்கள் டாய்லெட் போக மாட்டீங்க, அதனால கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் வரும். ஸோ இந்த மாதிரி நிறைய சைடு ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கிறதாலையும் உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆக மாட்டேங்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஸ்ட்ரெஸ்ஸை கண்ட்ரோலில் வைங்க. முக்கியமாக கார்டிசால் அப்படின்ற ஒரு ஹார்மோன் ஹை ஆகும்போது நமக்கு நிறைய சாப்பிட்ணுன்னு தோணும். ஸோ இதெல்லாம் நீங்கள் கண்ட்ரோல் கொண்டு வரணும்னா ஸ்ட்ரெஸ் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அதுக்கு நல்லா வாக்கிங் போங்க, நிறைய தண்ணி குடிங்க, மெடிடேட் பண்ணுங்க, அடுத்தவங்க பற்றி யோசிக்காதீங்க, உங்கள் லைஃப் பற்றி மட்டும் திங்க் பண்ணுங்க. இப்படிலாம் இருந்தாவே உங்கள் லைஃப் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும், வெயிட் லாஸும் அழகாக ஆகிக்கிட்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி உங்களை யூஸ்ஃபுல்லான இன்னொரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன். பாய்.